வணக்கம். இப்போ இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி இட்லி பொடி சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இட்லி பொடிக்கு தேவையான எல்லா பொருளுமே வறுத்து எடுத்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசிக்கு பதிலாக இட்லி அரிசியும் கூட எடுத்துக்கலாம். மிதமான தீச்சூடு வச்சு கருக விடாமல் பார்த்து மெதுவாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு லேசாக செவந்து வரட்டும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துருக்குங்க. இதையும் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்குங்க. இதுவும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ உளுந்து வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு நம்ம உளுந்தை வறுத்துக்கணும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துருக்கேங்க. இதையும் வறுத்துக்கலாம். இட்லி பொடி நல்லா மணமாக இருக்குங்க எள்ளு சேர்த்திக்கிட்டா. எள்ளு நான் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்ருக்கேங்க. மற்ற பொருளெல்லாம் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு டைம் ஆகும். இது சீக்கிரமாக வறுபட்டுரும். நல்லா வறுபட்ட உடனே லேசாக சடச்சடான்னு பொரிஞ்சு வரும். இது வெள்ளை எள்ளுங்கிறதுனால உங்களுக்கு நல்லா உப்பி லேசாக செவந்து வர்றது தெரியும். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஆற வச்சுக்கலாம். சீரகம் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ சீரகம் வறுபட்டுருச்சுங்க. மிளகு 1 டேபிள் ஸ்பூன். மிளகு லேசாக சூடு வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் மிளகு வறுக்க வேண்டியதில்லை. ரொம்ப ஓவர் சூடாயிடுச்சுன்னா மிளகு வெடிக்கும். அதனால் நீங்கள் நார்மலாக நல்லா சூடான உடனே தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கணும். 20 வரமிளகாய். இப்போ மிளகாய் வறுபட்டுருச்சுங்க. சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்கேங்க. இதையும் வறுத்து சேர்த்திக்கலாம். இட்லி பொடிக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு பொடி உப்பு லேசாக வறுத்தும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். எடுத்த உடனே அதிகமாக இட்லி பொடிக்கு உப்பு சேர்த்திடக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. உப்பு வறுபட்டுருச்சு. இதுலேயே லேசான சூட்டில் நம்ம பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து லேசாக வறுத்துக்கலாம். பெருங்காயம் கட்டி இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சமாக எடுத்து வறுத்து சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா சூடாகட்டும். இப்போ வறுத்து சூடாறிடுச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் போட்டு தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பொடி அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக தருதருப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கக்கூடாது. இப்போ தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாங்க.
இப்போ நல்லா சூடு ஆறட்டுங்க. இந்த மாதிரி நல்லா பரவலாக பரப்பி விட்டுக்கலாம். இப்போ இட்லி பொடி நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கும் போதுங்க ஒரு 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இட்லி பொடி எடுக்கும் போதுங்க ஒரு ட்ரை ஸ்பூனில் நீங்கள் இட்லி பொடி எடுக்கணும். இதில் தண்ணியெல்லாம் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. சீக்கிரமாக உங்களுக்கு இட்லி பொடி நவுத்து போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ அருமையான சுவையில் இட்லி பொடி செய்துட்டாங்க. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம அவசரத்துக்கு சட்னி சாம்பார் எதுவுமே வைக்கலைன்னா 2 இட்லி பிச்சு போட்டு இட்லி பொடி இட்லி எல்லாம் செய்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். இதே முறையில் செய்து பாருங்க.